Hi all, very good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I think all are good. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்டாண்டில் எப்படி ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், ஸ்டாண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோன்றதை பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்துட்டு இருக்க ஆரி ஒர்க் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு type white colour, black colour iron stand ஒன்று இருக்குது, பாக்ஸ் ஸ்டாண்ட் இருக்குது, நிறைய ஸ்டாண்ட் இப்போ வந்து இதே மாதிரி தான் இருக்கும். சர்க்கிள் டைப்பு, நம்ம சேரில் உட்காந்துட்டே மேலே இது பண்ணுற மாதிரி நமக்கு ஆரி ஸ்டாண்டு வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த ஒயிட் கலர் ஸ்டாண்டில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல். இதுதான் ஆரி ரிங்கு. இந்த இடத்துல தான் நம்ம இந்த நாலில் தான் நம்ம ஸ்டாண்டு காலை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். தெரியுதுங்களா? இந்த நாலு ஹோலில் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ஒயிட் கலர் ஸ்டாண்டில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். நீங்கள் பிளாக் அயன் ஸ்டாண்ட் எடுத்தீங்க, இதுவும் அயன் தான், அதுவும் அயன் ஸ்டாண்டு தான். இது ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்கு, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இந்த ஸ்டாண்டில் என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல போல்ட் இருக்கும், இது கலட்டிட்டு இதில் ஃபிக்ஸ் பண்ணுவோம், இந்த ஹோலில் ஃபிக்ஸ் பண்ணுவோம். இந்த கீழே இருக்க இந்த பிளாக் கலர் எதுக்கு அப்படின்னா ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்காக. இது லூஸ் பண்ணலாம், டைட் பண்ணிக்கலாம் அட்ஜஸ்ட்மெண்ட்காக. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த போல்ட்டை கலட்டிட்டு இந்த இது வந்து கீழே இருக்கணும், இந்த நீட்டிகிட்டு இருக்கிற இந்த இது வந்து கீழே இருக்கணும். மேலேருந்து நம்ம போல்ட்டை போட்டுட்டு கீழ் வழியாக இதில் ஹோல் இருக்கும், தெரியுதுங்களா? இந்த ஹோலில் இந்த போல்ட்டை போடணும். நான் ஸ்டாண்டை வந்து ஒரே இடத்துல தான் வைக்க போகிறேன், எனக்கு வந்து நான் மூவ் பண்ணுறது இல்லை, எங்கேயும் நான் எடுக்கிறது இல்லை, நான் இப்படியே வச்சு நான் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து நெயில் பாலிஷோ ஏதாவது போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஆடாமல் இருக்கும், உங்களுக்கு எப்போவுமே அப்படியே இருக்கும். என்னால் இப்படி வச்சு ஃபிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னா கமுத்தி போட்டுக்கோங்க. ரிங்கை வந்து கமுத்தி போட்டுட்டு போல்ட்டை கீழ் வழியாக மேலே வர மாதிரி வைக்கணும். இப்படி வைக்கணும். வச்சுட்டு இந்த காலை வந்து மேலேருந்து ரொட்டேட் பண்ணணும். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த பிளாக் கலர் ஸ்டாண்ட் எடுத்தீங்க அப்படின்னா இந்த பிளாக் கலர் இருக்காது, இந்த பிளாக் கலர் இருக்காது. ஸோ உங்களால் ஹைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. மூணு எல்லா காலும் நாலு காலும் ஒரே ஹைட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
மூணு கால் ஒரு ஹைட்லேருந்து ஒரு கால் வந்து சின்னது பெருசு இருந்தாலும் நம்மளால் அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. இப்போ என்ன பண்ணணுன்னா நம்ம அடியில் ஏதாவது அட்டை பேப்பரு அந்த மாதிரி தான் ஏதாவது கொடுத்து தான் நம்மளால் அது ஒர்க் பண்ண முடியும். இந்த ஸ்டாண்டில் அப்படி இல்லை. இந்த பிளாக் கலரில் புஷ் மாதிரி கொடுத்துருக்கிறதுனால இதை நம்ம ரொட்டேட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்க முடியும் நம்மளால். இப்போ பாருங்கள், நாலு காலும் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நாலு காலும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். வைக்கிறேன். எனக்கு ஆடு ஆடுது. இப்போ என்ன பண்ணணும்னா கீழே இருக்க இந்த பிளாக் கலரை வந்து ரொட்டேட் பண்ணணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு எந்த கால் வந்து லூஸ் பண்ணால் ஆடாமல் இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பார்த்தாவே எது கம்மியாக இருக்கோ ஹைட்டு அதை வந்து நம்ம கீழே ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, ஸ்டாண்ட் வந்து இப்போ ஆடலை. ஓகே, முன்னாடி எவ்வளோ ஆடுச்சு, இப்போ ஆடலை. இந்த பிளாக் கலர் இந்த ஒயிட்டு ஸ்டாண்ட் வந்து நம்மளுக்கு இதுதான் பெனிஃபிட். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்க்ரூ எதுக்குன்னு உங்களுக்கு டவுட் இருக்கும், இருக்குங்களா? இந்த ஸ்க்ரூ எதுக்கு அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட்காக. இப்போ நம்ம ஃப்ரேம் இதில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இதான் ஃப்ரேமு, இது இன்னர் ஃப்ரேமு, இது அவுட்டர் ஃப்ரேமு. இன்னர் ஃப்ரேம் உள்ளே வரும், அவுட்டர் ஃப்ரேம் வந்து வெளியில் வரும். இதை வந்து டைட் பண்ணுறதுக்கு தான் இங்கே ஒரு கீ கொடுத்துருக்காங்க. இதை நம்ம லூஸ் பண்ணிக்கலாம், டைட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த இடத்துல தான் நம்மளோட ஃப்ரேம் வந்து ஃபிக்ஸ் ஆகும். வெளி சைடு தான் ஃப்ரேமு ஃபிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி நான் போடுறேன். டைட்டாக இருக்குது, தெரியுதுங்களா? உள்ளே போகல, டைட்டாக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணணுன்னா இதை லூஸ் பண்ணணும். ஸ்டாண்டை வந்து கொஞ்சம் சுருக்கணும், சின்னது பண்ணணும். இந்த சின்னது பண்ணணுன்னா என்ன பண்ணணும், உள்ளே இருக்கிறத வந்து இந்த சைடு தள்ளணும்.
இந்த ரெண்டு ஸ்க்ரூவும் ஒட்டி இருந்தால் தான் இது மூவ் ஆகாமல் இருக்கும். இந்த ஸ்டாண்டு இது முன்னாடி பின்னாடி இருந்துச்சுன்னா இப்படி மூவ் ஆகும். இந்த பக்கம் இருக்கிற இந்த ரிங்கை வந்து டைட்டாக பிடிக்கிறதுக்காக தான் இங்கே ரெண்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருக்கு. இது ரெண்டும் ஒன்றா ஒட்டி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஸ்டாண்டு மூவ் ஆகாமல் இருக்கும், ஆடாமல் இருக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது. சரிங்களா? ஓகே, இந்த பண்ணியாச்சு. இப்போ நான் போடுறேன், தெரியுதுங்களா? ஃபிக்ஸ் ஆகுது, ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இந்த ஃப்ரேம் வந்து இந்த ஸ்டாண்டில் கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சா இல்லை ஃபிட் ஆகலையா அப்படின்றது எப்படி செக் பண்ணுறதுன்னா, நம்ம இப்படி போட்ட பிறகு இந்த ஒரு விரல், ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, இந்த ஒரு விரல் வச்சு இந்த ரெண்டு சைடும் நம்ம இப்படி தூக்கணும். ஸ்டாண்டை இப்படி தூக்கும்போது தெரியுதுங்களா? இப்படி தூக்கும்போது கலண்டு வரக்கூடாது. இப்படி நான் தூக்கும்போது கலண்டு வரல அப்படின்னா ஓகே, ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இல்லை இப்படி நான் தூக்கும்போது கலண்டு வந்துருச்சு அப்படின்னா இன்னொன்று இங்கே இந்த ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணணும். ஓகேங்களா? இன்னொன்று, இந்த நட்டு போட்டிருக்க இந்த இடமும் இந்த கீயும் வந்து சேம் சைடு இருக்கணும். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ஒர்க் பண்ண ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகும். Bye from Y's Creations. Bye.